அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிக அவசர பண தேவைக்கு இந்த ஒரு நம்பரை எழுதி பர்சில் வையுங்க, இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பணம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு நம்பரை நம்ம எழுத வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தேவைப்படுதுங்க. நம்மளுக்கு எப்பவுமே இந்த பண தேவை அப்படிங்கிறது இருந்து கொண்டே தான் இருக்குது. அதுவும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்ட சூழ்நிலைகளில் பணம் ரொம்பவே முக்கியங்க. பணம் இல்லை அப்படின்னா நம்மளுக்கு மரியாதை கிடையாது. பணம் இல்லை அப்படின்னா நம்மளுக்கு எந்த இடத்துலையும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரியாதை அப்படிங்கிறது கிடைக்கவே கிடைக்காது. இன்வேஸ் நம்ம குடும்பத்தில் கூட நம்ம கையில் ஒரு பத்து பைசா இல்லை அப்படின்னா கூட யாருமே மதிக்க மாட்டாங்க. அப்படி இந்த பணம் வந்து எல்லாருக்கும் முதன்மையாக இருக்குது. இதில் ரொம்பவே பணம் வந்து ரொம்ப ஈஸியாக ஒரு சிலர் வந்து சம்பாதிச்சிருவாங்க. ஒரு சிலர் அந்த பண தேவையை பூர்த்தி செய்வதற்கு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வேலைக்கு போவாங்க, கை நிறைய சம்பாதிப்பாங்க. ஆனால் அவங்க கையில் பணம் அப்படிங்கிறது தங்கவே தங்காது. ஒரு சிலர் தொழில் செய்வாங்க. அந்த தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா போதுமான அளவு வருமானம் வராமல் அந்த தொழிலில் அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார்கள். இப்படி பண தேவைக்காக பல வழியிலையும் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்கள், அன்றாடம் நம்ம வாழ்க்கையை தள்ளுவதற்கு ரொம்பவே கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்கள், இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு நம்பரை மட்டும் எழுதி பர்ஸில் வையுங்க, நிச்சயம் உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். உடனே எல்லாரும் கமெண்ட்ஸில் கேட்பீங்க, உழைக்காமல் எப்படிம்மா பணம் வரும், உழைச்சாதானே பணம் வரும், இந்த நம்பரை எழுதிட்டு வீட்டில் உட்காந்துட்டா பணம் வந்துருமா அப்படின்னு கேட்பீங்க. அவங்களுக்காக நான் இந்த பதிலை சொல்லிடுறேன். இந்த நம்பரை எழுதிட்டு நீங்கள் வீட்டில் உட்காந்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பணம் வராதுங்க. இது எப்படி உங்களுக்கு வேலையை செய்யும் அப்படின்னா, இந்த நம்பரை நீங்கள் எழுதி உங்கள் பர்ஸில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த நம்பரை நீங்கள் அடிக்கடி பார்க்கும் பொழுதும் சொல்லும் பொழுதும் உங்களுக்கு, நீங்கள் இப்போ உதாரணத்திற்கு ஒரு சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸில் புதிய புதிய கஸ்டமர்கள் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்க தொடங்கும். இல்லை ஒருத்தர்கிட்ட வேலை செய்கிறீங்க அப்படின்னா ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் அப்படின்னு உங்களுக்கு பணம் வந்து கிடைக்கும். ரொம்ப அர்ஜென்ட்டாக எனக்கு பணம் தேவை, ஒரு ஐயாயிரரூபா இருந்தால் இப்போ என்னுடைய இந்த தேவையை வந்து பூர்த்தி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் அந்த ஐயாயிரரூபா பணம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இது எப்படி கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் யாருக்காவது எப்போயாவது உதவி பண்ணியிருப்பீங்க, அவங்க வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போது உதாரணத்துக்கு என்கிட்ட ஒரு ஐயாயிரரூபா இப்போ ரொம்ப அர்ஜென்ட்டாக தேவை, ஆனால் என் கையில் பணம் இல்லை. அப்போ நான் என்ன பண்ணுவேன், யாராவது தெரிஞ்சவங்க கிட்ட கேட்பேன். இல் இல்லைன்னா அந்த பணத்தை வருவதற்கு என்னுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணிகிட்ருப்பேன் இல்லையா? அப்படி யா நம்ம ட்ரை பண்ணும்போது தான் அதனுடைய பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. அப்போ வந்து யாருக்கிட்டையாவது நான் கொடுத்து வச்சுருப்பேன், இல்லை பேங்க்கில் எப்போயாவது டெபாசிட் பண்ணி வச்சுருப்போம், எல்ஐசி போட்டு வச்சுருப்போம். அது திடீர்னு நம்ம கைக்கு அந்த நேரத்திற்கு கிடைக்கணும் இல்லைங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். அப்படி தான் பண வரவு வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த நம்பரை ஜஸ்ட்டு நீங்கள் எழுதி வச்சுட்டு வீட்டிலே உட்காந்துருக்கிறீங்க, வேலைக்கு போகலை அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு பணமும் உங்களுக்கு கிடைக்காது.
இப்போது உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா? இந்த நம்பரை ஒரு அன்ரூல் பேப்பரில் எத்தனை முறை நீங்கள் இந்த நம்பரை எழுத முடியுமோ, ஏ ஃபோர் ஷீட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல, இல்லை சின்னதாக ஒரு விசிட்டிங் கார்டு அளவுக்கு நீங்கள் வந்து வச்சுட்டு கூட இந்த நம்பரை வந்து அதில் எந்த அளவுக்கு எழுத முடியுமோ குட்டி குட்டியாக நீங்கள் அதை வந்து three six three three six three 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 six three அப்படிங்கிற இந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதி வைங்க. எழுதி உங்களுடைய பர்ஸில் வச்சுருங்க. பணம் வைக்கக்கூடிய அந்த பர்ஸில் வச்சுருங்க. ஹேண்ட்பேக்கு, பர்ஸு, பண டப்பா, நீங்கள் எதில் வேணாலும் வைங்க. அப்படி வச்சுட்டு நீங்கள் அப்படியே அதுக்கடுத்து உங்களுடைய அன்றாட வேலைகளை வந்து நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். இதை நீங்கள் அந்த நம்பரை பார்க்கும் பொழுதெல்லாம் ஒரு தடவை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. Three three six three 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 six three அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போது நீங்கள் கேட்ட பணம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து கிடைக்கும். இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, பண தேவைகள் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க அனைவருமே இந்த ஒரு நம்பரை வந்து எழுதி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். நீங்கள் கேட்ட பணம், இப்போ ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எனக்கு ரொம்ப அவசரமாக தேவை அப்படின்னு நீங்கள் இதை எழுதுறீங்க அப்படின்னா அதோட அமௌண்ட்டெல்லாம் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் இது ஏற்படுத்தும். அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பரை எழுதுவதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. அதனால் பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருந்தாலும் சரி இதை எழுதலாம். அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் இதை எழுதலாம். இது எந்த ஒரு பூஜைகளோ வழிபாடுகளோ கிடையாது. அதனால் மற்ற மதத்தினர் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு வந்து கை மேலே பலன் கிடைக்கும். அதனால் இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. பண தேவைகள் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க அனைவரும் இதை எழுதி நீங்கள் உங்கள் பர்ஸில் வைங்க. இது எத்தனை நாளைக்கு ஒரு முறை நம்ம மாற்ற வேண்டும்? பேப்பரு ரொம்ப பழசாயிடுச்சு, ரொம்ப அழுக்காக இருக்குது, கிழிஞ்சிருச்சு, ஒரு மாதிரி கசகசன்னு இருக்குது அந்த பேப்பர் அப்படின்னா அதை அப்படியே அப்புறப்படுத்திட்டு மறுபடியும் நீங்கள் இந்த நம்பரையே எழுதி நீங்கள் வந்து உங்கள் பர்ஸில் வைக்கலாம். இது வந்து பணத்தை அட்ராக்ஷன் பண்ணும், பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. அதனால் நம்பிக்கையோடு இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். முழுக்க முழுக்க இது நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யக்கூடியது. நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்பிக்கை இல்லை, இவங்க சொல்கிறாங்க இந்த நம்பரை எழுதுனா பணம் கிடைக்கும்னு சொல்லிட்டு நாம் சும்மா விளையாட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு நினச்சி நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு பலன் கொடுக்காது. எனக்கு இப்போது ரொம்ப ரொம்ப அவசர பண தேவையில் இருக்கிறேன், இக்கட்டான சூழ்நிலைகளில் இருக்கிறேன், எனக்கு இப்போ இந்த பணம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நீங்கள் உங்கள் மனதார நினைத்து கொண்டு இந்த நம்பரை எழுதும் பட்சத்தில் நீங்கள் கேட்ட பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயே ஒரு சிலருக்கு கிடைச்சிருக்குதுங்க. இது நிறைய பேருக்கு பலனும் அடைஞ்சிருக்காங்க இதை ட்ரை பண்ணி. அதனால் கண்டிப்பாக இந்த நம்பரை நீங்கள் எழுதி உங்கள் பர்ஸில் வைங்க. சரி, இந்த நம்பரை எந்த கலரில் நம்ம எழுதணும் அப்படின்னா க்ரீன் கலர் தாங்க.
பொதுவாகவே பச்சை நிறம் அப்படிங்கிறது பணத்தை வசீகரிக்கும் தன்மை கொண்டது. அதனால தான் இந்த பண தேவைக்கு எழுதும் பொழுதெல்லாம் நான் இந்த க்ரீன் கலரையே பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லுவேன். க்ரீன் கலரில் வரக்கூடிய பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் இங்கு க்ரீன் கலரில் வரணும், அதை மட்டும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதையெல்லாம் எழுதி நீங்கள் பர்ஸில் வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய அன்றாட வேலைகளை பார்க்கலாம். இதுக்கு மூட நம்பிக்கையை வளர்ப்பதற்கோ இல்லை சோம்பேறிகளாக்குவதற்கோ இந்த பதிவு கிடையாது. இதை ஜஸ்ட்டு நீங்கள் எழுதி வச்சுட்டு நீங்கள் அன்றாடம் நீங்கள் என்னென்ன ஒர்க் பண்ணுவீங்களோ அதை செஞ்சுக்கோங்க. இந்த நம்பரை எழுதி வச்சுட்டு வீட்டில் உட்காந்துட்டு வேலைக்கு போகாமல் இருந்தால் பணம் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. நீங்கள் வேலைக்கு போகணும், நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இதை நீங்கள் ட்ரை பண்ணணும். அப்போது இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் பொழுது நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு கடவுளை வந்து நம்ம வழிபாடு செஞ்சுட்டு அதை நம்ம ஆரம்பிப்போம். அதை வந்து கடவுள் செய்ய போகிறதில்ல, நம்ம செய்கிறோம். அதோட வெற்றியை வந்து கடவுள் தீர்மானிப்பார். சேம் அதே இதுதான். இது வந்து என்னென்னா ஒரு எண், ஒரு பவர்ஃபுல்லான எண் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு எண்ணிற்கும் ஒவ்வொரு பவர் உண்டு. இப்படி பண ஈர்ப்பு சக்தி கொண்ட நம்பரை மட்டும்தான் நாங்கள் உங்களை எழுத சொல்கிறோம். இது பணத்தை வசீகரிக்கும் இந்த நம்பர். அதனால் இந்த நம்பரை எழுதி நீங்கள் பர்ஸில் வைக்கும் பொழுது கண்டிப்பாக இதை நீங்கள் அடிக்கடி பார்ப்பீங்க. அடிக்கடி சொல்லும் பொழுது அந்த பணம் வந்து உங்கள் கையில் தாராளமாக புழங்கும். அந்த வேலையை தான் இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் வந்து செய்யும். கண்டிப்பாக நம்பிக்கையோடு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கேட்ட பணம் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.